வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பிறந்தவுடன் புதிய பொலிவுடன் எமது பன்னெண்டு பாவக ஜாதக பலன்கள் விளக்கங்களுக்கு பூரண ஆதரவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நாம் பன்னெண்டு பாவங்களின் பன்னெண்டு பாவம் பன்னெண்டு பாவங்களின் பன்னெண்டு பாவங்களின் பன்னெண்டு பாவங்களின் பலன்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர், ஜோதிட அபிமானிகள், ஆதரவு கொடுத்த அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முதல் தேதியில் வெளிவந்த ஒரு ஜாதக குறிப்பிற்கு முதல் நேயராக அல்லது முதல் வாடிக்கையாளராக அல்லது முதல் ஜோதிட ஆர்வலராக கேள்விக்கு கமெண்ட் கேள்வி கேட்டிருந்தார். ஆனால் அந்த கேள்வி அவர் கொடுத்திருந்த தகவல்கள் முழுமையாக இல்லை. பன்னெண்டு பாவங்களில் ஐம்பது சதவீத பாவங்கள் மட்டுமே கேட்டுள்ளார். இரண்டாவது தேதி, பிறந்த இடம் எதுவுமே இல்லை, அல்லது ஜாதகத்தினுடைய பாவக கட்டம், நவாம்ச கட்டம், ராசி கட்டமும் வழங்காமல் கேள்வி கேட்டிருந்தார். ஜோதிடம் எந்த அளவுக்கு வளர்ந்து உள்ளது, ஜோதிடம் எந்த அளவிற்கு பிரபல்யமாகி உள்ளதற்கு இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் ஏ ஒன் அல்லது இப்படி யூடியூப் மூலமாகவும் ஜோதிடம் எந்த அளவுக்கு வளர்ந்துள்ளது என்பதிலிருந்து நீங்கள் அறிவீர்கள். அவர் கொடுத்துள்ளது மகர லக்கணம், உத்திராடம், கும்பராசி, புரட்டாதி, குரு திசை இருப்பு இல்லை, மகரத்தில் சனி ராகு, கும்பத்தில் சந்திரன், மேலும் நாலாம் இடத்தில் சூரியன் ஏழு டிகிரி, புதன் இருபத்தி மூணு டிகிரி என சூரியன் அஸ்வினி, புதன் பரணி நாலு என கொடுத்து மீதி உள்ள மூன்று நான்கு கிரகங்கள் ராகு கேது மட்டும் கொடுத்துள்ளார். சனி லக்கணம் திலே ராகு கேது, மேலும் குருவினுடைய எங்கு இருக்கிறது என கொடுக்கவில்லை, சுக்கிரன் எங்கே இருக்கிறது என கொடுக்கவில்லை, செவ்வாய் எங்கே இருக்கிறது என கொடுக்காமல் கேள்வியை கேட்டுள்ளார். ஜோதிடத்தில் நிச்சயமாக இவர் புலமை பெறுவதற்காக ஒரு வாய்ப்பு உண்டு என்பதை பின்னால் நான் விளக்குகிறேன். அவர் கேட்ட கேள்வி அல்லது கமெண்ட், புதாத்திய யோ யோகம் எத்தனை சதவீதம், நடப்பு புதன் திசை எப்படி என்பது கேள்வி. இந்த கேள்விக்கு பிரபல்யமானவர்கள் என்னுடைய அனுபவத்தில் ஐம்பது ஆண்டு அனுபவத்தில் எமக்கு தேடல்களில் எமக்கு கிட்டாததால் நான் இந்த தொடர்ந்து தேடல்கள் என பதிவை வெளியிட்டு கொண்டிருந்தனுடைய தொடர்ச்சியாக இன்று புதிய பொலிவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாம் ஆண்டில் ஜாதக பலன்களை உடைய வழங்கி கொண்டு உள்ளேன். இருந்தாலும் ஜோதிடம் எந்த அளவிற்கு இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் கிட்டியுள்ளது, இன்றைய நேயர்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் தேடல்களில் எமக்கு கிட்டாதது மூன்று நாட்களில் ஒன்றாம் தேதி பதிவிற்கு இரண்டாம் தேதி கேள்வி, இன்று மூன்றாம் தேதி அவருக்கான பதில் நான் வழங்குகிறேன். அந்த அவருடைய ஜாதக கட்டங்கள் முழுமையாக இல்லாமலும் பிறந்த தேதி பிறந்த வருடம் எதுவுமே இல்லாமல் நான் விளக்கம் கொடுக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு பேர் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். இவர் ஒரு ஜோதிட ஆர்வலர். மேலும் ஜோதிடத்தில் மிகவும், அதாவது சொல்வார்கள், அமாவாசைக்கும் அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் என்று இவருடைய மெயில் ஐடி அல்லது கேள்வி பார்த்தும் பொழுது இவர் எந்த அளவுக்கு ஆர்வமாக உள்ளார் என்பதும், தற்காலம் அவர் வெளிநாட்டிலிருந்து இந்தியா வந்து விட்டாரா இல்லை வெளிநாட்டில் இருந்து கொண்டு, அதாவது உடல்நிலை சரியில்லாத மருத்துவர் செல்வதும் போல சிரமங்கள் வரும் பொழுது ஜோதிடரை நாடுவது வழக்கமானது என்பது ஜோதிடம் அனைவரும் அறிந்த அறிவீர்கள். எனவே இவர் ஜோதிடருடைய உதவியை நாடுகிறார் அல்லது பல ஜோதிடர்களுடைய பின்பற்றுகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. இவருக்கு ஜோதிடம் வரும் அவருடைய கட்டங்களுடைய பிரகாரம் அதனுடைய விளக்கங்களையும் பிற்பகுதியில் தருகிறேன். மேலும் இவருடைய கேள்வி இரண்டு கேள்வி, அந்த கேள்விக்கு எமக்கு பட்டறிவில் பட்ட விஷயங்களை உங்களுக்கு விளக்குகிறேன். இவர் கொடுக்காதது குரு எங்கே இருக்கிறார், சுக்கிரன் எங்கே இருக்கிறார், செவ்வாய் எங்கே இருக்கிறார் என்ற தகவல்களை கொடுக்கவில்லை, பிறந்த தேதி கொடுக்கவில்லை. எனவே எமது பட்டறிவு பெற்ற விஷயங்களில் இவர் சனி ஆட்சி பெற்றுள்ளார், சூரியன் உச்சம் பெற்றுள்ளார். மேலும் ராகு கேதுக்கள் மகரம் அண்டு கடகத்தில் நீர் ராசிகளில் உள்ளார்கள். யாராருக்கெல்லாம் கடகமும் விளக்குகிறேன் பின் பிற்பகுதியில். எனவே இவர் உத்திர உத்திரடாரம். எனவே இவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சனி இவருக்கு இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய பட்டறிவுக்கு பற்ற விஷயங்களில் நான் தேடல்களில் அல்லது என்னுடைய சிறப்பு விதிகளின்படி அல்லது ஆர்வத்தின் இவர் சனி லக்னத்தில் மகரத்தில் இருந்து பிறந்திருக்கிறார். இப்பொழுது தற்காலம் வரக்கூடிய புதன் திசை எவ்வாறு இருக்கும் என்போது இவர் பிறந்தது என்பது புரட்டாதி குருவனுடைய திசை, இவருடைய திசை எவ்வளவு பாக்கி இருக்கிறது என்பதை இவர் வழங்கவே இல்லை. அதற்கு பிறகு இவர் புதன் குரு திசைக்கு அடுத்தபடியாக இவர் கடந்த திசை என்பது அடுத்த திசை என்பது இவர் கடந்தது சூரிய அவர் இவர் பிறந்தது புரட்டாதி என்பது குரு திசை இருப்பு வழங்கவில்லை. பதினாறு ஆண்டுகளில் இருப்பு போக இவர் இருக்க இருந்த குரு திசை எவ்வளவு இருப்பு என்பது வழங்கவில்லை. இவருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது திசையானது பத்தொன்பது ஆண்டுகள் சனி திசை இவர் கடந்து வந்திருக்கிறார். இப்பொழுது புதன் திசை மூன்றாவது திசையாக புதன் திசைக்குள் காலடி எடுத்து வைக்கிறார். எனவே அவர் இருப்பு வழங்காவிட்டாலும் இவர் கடந்து வந்த பத்தொன்பது ஆண்டுகள் சனி திசை இவருடைய லக்னாதிபதி திசை, லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார், ராகுவுடன் இணைந்துள்ளார். எனவே இந்த பத்தொன்பது ஆண்டுகளில் அடுத்த திசையான புதன் திசையை பற்றி இவர் கேள்வி கேட்கிறார். புதன் திசை பதினேழு ஆண்டுகள். இப்பொழுதுதான் சூரியனுடன் சூரியன் உச்சம் பெற்று சூரியன் இணைந்துள்ள புதன் திசையில் காலடி எடுத்து வைக்கிறார். எனவே இவர் கடந்து வந்த திசை என்று எடுத்துக்கொண்டால் குரு திசை எவ்வளவு ஆண்டுகள் என்பது தெரியவில்லை. எமது பட்டறிவுக்குப்பட்ட விஷயத்தில் இவர் பிறக்கும் பொழுது சனியினுடைய அதாவது ச சனி எங்கு இருந்தார்னா லக்கணத்தில் இருப்பதாக இவர் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் வைத்து ஒரு சுற்று தற்காலம் கோச்சார பிரகாரம் சனியானவர் ஒரு சுற்று சுற்றி அடுத்தபடியாக தற்காலம் இப்பொழுது கும்பத்தில் இருப்பதை வைத்து முப்பது ஆண்டு இவர் பிறந்த பிறகு முப்பது ஆண்டுகளை கடந்து முப்பத்தி ரெண்டரை ஆண்டுகள் முடிவு பெற்று வர மே மாதம் மீனத்துக்கு செல்ல இருக்கிறது. எனவே இவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அல்லது முப்பத்தி மூணு ஆண்டுகள் இவர் வயது உள்ளவர். இவர் பிறந்த தேதியை கொடுக்காவிட்டாலும் அடுத்தபடியாக குரு என்பது தற்பொழுது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் என்கும்போது போது குருவினுடைய நிலைமையும் நான் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டேன். மேலும் சூரியனுடன் புதன் இணைந்து உள்ளதால் இவர் பிறந்தது சித்திரை மாதம், அதாவது மார்ச் பதினைந்துக்கு மேல் ஏப்ரல் பதினைந்துக்குள் இவர் ஏப்ரல் ஒன்று அல்லது ஏப்ரல் பத்து பதினைந்து தேதிக்குள் பிறந்திருக்க வேண்டும். சூரியன் புதனும் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று இவர் கொடுத்துள்ளார். ஆனால் சுக்கிரன் கண்டிப்பாக அதற்கு மூன்று ராசியான மீனத்தில் உச்சம் பெற்று இருக்க வேண்டும் என்றால் சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்களாகும். எனவே கண்டிப்பாக இவருடைய ஜாதகத்தில் இவர் கொடுக்காவிட்டாலும் சுக்கிரன் கண்டிப்பாக மீனத்தில் உச்சம் பெற்று இருப்பார். உச்சம் பெற்று இருப்பதால் இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய அநேக இடர்பாடுகளை பெண்களால் இவர் அனுபவித்தே இருப்பார். அதனுடைய விளக்கங்கள் தெரியவில்லை. மேலும் இவர் சூரியனை வைத்து பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுதும் இவர் குருவினுடைய ஒரு சுற்று என்று எடுத்துக்கொண்டால் இப்பொழுது முப்பத்தி ஆண்டுகளுக்கு மேல் இவர் கடந்து வந்திருக்கிறார். எனவே தற்காலம் ஒரு ரிஷபத்தில் குரு கோச்சார பிரகாரம் இருக்கும் பொழுது இரண்டு சுற்று என்கும்போது முதல் சுற்று பன்னெண்டு ஆண்டுகளும் இரண்டாவது சுற்று பன்னெண்டு ஆண்டுகள் இருபத்தி நாலு ஆண்டுகள் போக எட்டு ஆண்டுகள் என எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக இவர் கன்னி ராசியில் குரு இருக்க வேண்டும். இவர் தரவில்லை. கன்னி ராசியில் இருந்தால் கண்டிப்பாக சுக்கிரனும் குருவும் நேரு எதிர் எதிர் கன்னியிலிருந்து மீனத்தையும் மீனத்திலிருந்து கன்னியும் பார்க்கிறார். கண்டிப்பாக இவர் முப்பத்தி ரெண்டு வயது முப்பத்தி குள்ள இருக்கும் பட்சத்தில் குரு கண்டிப்பாக கன்னியில் இருப்பார். எனவே இந்த இவருடைய வயது என்னுடைய அனுமானத்தில் நான் நான் கணித்தது இவர் கண்டிப்பாக முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயதுக்குள் இருக்க வேண்டும். இவர் தராவிட்டாலும் ஏனென்றால் இவர் கடந்து வந்த தசை என்று எடுத்துக்கொண்டால் சனி திசையை கடந்து, அதாவது புரட்டாதினா புரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை பிறந்து கும்பராசி என கூறுவதை வைத்து மீனராசியாக இருந்தால் அடுத்த ஒரு பாதம் அங்கே மீனராசிக்கு சென்றுவிடும் எனது அது. இரண்டாவது, அதர்வண வேதத்தில் ராகுவும் கேதுவும் பாதுகாவலராக இந்த யாராருக்கெல்லாம் கடகத்திலும் மகரத்திலும் ராகு கேது இருக்கிறார்களோ பாதுகாவலரே மந்திரம் மாந்திரிக ஈடுபாடு ஜோதிடத்தில் அதிக புலமை, அதாவது பள்ளிக்கூடத்தில் கூட ஒதுங்காமல் இவர் புலமை பெற்றவர். எனவே புதனுடைய சுபத்துவம் குருவினுடைய சுபத்துவம் உடைய உச்ச சூரியனுடன் இணைந்திருப்பால் இவர்களுக்கு அதிகமான உடைய மாற்று மதத்தினராக இருந்த போதிலும் இவருக்கு ஜோதிடத்தில் மிக ஈடுபாடு ஏற்பட்டு ஆரம்பம் முதல் இதுவரை பல நபர்களை இவர் பின்பற்றி வருகிறார் என்பது தெரிகிறது. இவர் சூரியன் உத்திராடம் என கொடுத்துள்ளார். மேலும் இந்த புரட்டாதி நட்சத்திரம் உடைய குருவும் இவருடைய கும்ப ராசியின் பாவகத்தின் அதிபதி சனியும் நட்பு நாள் இவருடைய வாழ்க்கை நிச்சயமாக நன்கு இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு ஆகும். இவருக்கு கண்டிப்பாக ஜோதிடர்கள் யாரெல்லாம் முதல் தர ஜோதிடர் என்றால் கடகம், துலாம், மகரத்தில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக ஜோதிடராக விளங்குவார். அடுத்தபடியாக மேசம், சிம்மம், கும்பத்தில் இருப்பவர்களுக்கு மனோகாரகான சந்திரன் இவர் கும்பராசியில் இருப்பதால் மூளை அதிகமாக வேலை செய்து அதிகமான ஆராய்ச்சியில் ஈடுபடுவார். இவர் அதிகமான ஆராய்ச்சியில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இவருக்கு ஜோதிடம் ஆர்வலர். மேலும் இவருடைய மகரத்தில் கேது அமைய பெற்றதால் இவர் ஞானக்காரகன். மகரத்தில் போற ஜோதிட புலமை பெற்றவர். மகரத்தில் யாரெல்லாம் கேது உள்ளவரோ இவர்களெல்லாம் புலவர்கள். எனவே ஜோதிடம் ஒன்பதாம் அதிபதி புதனுடைய வீட்டில் உடைய சூரியனுடன் இணைந்த புதன் வீட்டில் குரு கண்டிப்பாக இருப்பார். இவர் மகரத்துக்கும் கடகத்தினாலும் ராகு கேதுவினாலும் இவர் ஜோதிடத்தில் அதிகமான ஈடுபாடு பெற்றிருக்கிறார். சுக்கிரன் கண்டிப்பாக உச்சம் பெற்றிருப்பதில் பெண் பெண்களால் வம்பு வழக்குகள், சிரமங்கள், அதாவது பெண்கள் என்பது தாயார், சகோதரி அல்லது மனைவினால் சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். மேற்கொண்டும் மகர லக்னம் உத்திராடம் இந்த ராசி நட்சத்திர பலன்களை எடுத்து பார்க்கும் பொழுது இவருடைய வயது நான் கணித்தது கரெக்டாக தான் இருக்கும். இவர் கடந்து வந்தது ஏழரை சனியை இரண்டரை ஆண்டுகள் மகரத்திலும் கும்பத்தில் இரண்டரை ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் இவர் சிரம பலன்களையே எட்டியிருப்பார். அதனால் ஜோதிடருடைய உதவியை நாடுகிறார். இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இருக்கிறது. ஏழரை சனி என்பது இயற்கை நெருப்பு அல்லது விபத்து, மருத்துவ செலவுகள் அல்லது மனைவி அல்லது கலத்திரம் அல்லது தாய் அல்லது இளைய சகோதர வழியில் சனி மூணாம் பார்வையினால என்னுடைய அந்த சுக்கிரன் மீனத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக இவருக்கு ஏழரை காலத்தில் நிச்சயமாக இந்த சிரம பலன்கள் நடைபெறும். கோச்சார ராகு மூணில் இருப்பதாலும் அந்த மூணு ராகு சனியை பார்ப்பதாலும் மற்றும் ராசிக்கு ரெண்டில் சந்திரன் இருப்பதாலும் குரு ராசிக்கு ராசிக்கு ரெண்டிலும் தாயார் ஸ்தானமான நாளில் தாயார் லக்கணத்திற்கு அஞ்சில் புத்திர வகைகளில் அதிக செலவுகள் ஏற்படும். ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்துவ பிரகாரம் ஆறாம் இடம் புதன் உச்சம் சூரியனுடைய இணைவினாலும் எட்டு இடம் சூரியனுடைய வீடாகதால் அவர் அங்கு உச்சம் மேஷத்தில் உச்சம் அடைந்திருக்கிறாலும் நிச்சயமாக பன்னெண்டு குரு வீடு ஆனாலும் அதாவது நீர் ராசிகளுடைய சப்போர்ட் இருப்பதால் இவர் வெளிநாடுகளுடைய உத்தியோகம் கண்டிப்பாக அமையும் என்பது என்னுடைய கணிப்பு. ஐய பகை சூரியன் இவருக்கு பகை. மேலும் மாரகாதிபதி சனி சந்திரன், பாதகாதிபதி பதினொன்றாம் அதிபதி தொழில் லாபம், பெரியவர்களுடைய அயல்நாடு பிரயாணத்தில் இவர் இருப்பார். எனவே அயல்நாடு பிரயாணத்தில் இவர் அயல்நாட்டிலிருந்து சிரமத்தின் பேரில் இந்தியா வந்து விட்டாரா இல்லை அயல்நாட்டிலேயே இருந்து இந்த கேள்வி கேட்கிறாரா என்பது தெரியாது. இருந்தாலும் சரலக்கணத்திற்கு பாதகாதிபதி சந்திரன் சந்திரன் ஏழாம் அதிபதியாகவே மீண்டும் தொடரும். எனவே இவர் ஒரு ஒரு பெயரை பார்க்கும் பொழுது ஷேக் ஷேக் ஹமீத் என ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது ஐடியை வைத்து இவர் ஒரு மாற்று மதத்தினர் என்பது தெளிவாகிறது. இருந்தாலும் ஜோதிடத்தில் மிகவும் ஆர்வமுடன் இவ்வளவு கேள்விகள் கேட்டு தயவுசெய்து கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இவ்வளவு ஆய்வுகள் செய்யாதீர்கள். ஜோதிடத்தில் உங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு உடைய உங்களுடைய சிறக்க தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். ஐ லக்ன பலன் ஐம்பது சதவீதம் மட்டுமே யோக பலன்கள் இருக்கும். ராசியை பொறுத்தவரை ஆராய்ச்சி செய்யாதீர்கள். உறவினர் அதிக விரும்பி செல்வம் சுகம் நூதன காரில் மன சஞ்சலம் சரீர சித்த கலக்கம் கவலை வியாபாரம் திறமை மற்றும் சனி ராகு யோக பலன்கள் இல்லை. ஐம்பது சதவீதம் குரு சேர்க்கை சிறப்பு. யோகாதிபதி புதன். எனவே புதன் திசை நிச்சயமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் நன்றாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். குரு சேர்க்கை சிறப்பு. குரு எங்கே இருக்கிறது சொல்லும் இல்லை. தாய் தந்தை உச்சம் சிறப்பு. தாயார் வகையில் அஷ்டமதி தோஷம் என்பது இல்லை. நாளில் உள்ளது நல்லது அல்ல. மேலும் மிதமான கல்வி அல்லது இயந்திர இரும்பு இயந்திரம் உடைய வாகன இதில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் ஏகதாரம். சுக்கிரன் உச்சம் மூணில் மீனத்தில் சந்திரன் ரெண்டில் இருப்பதால் கலப்பு திருமணம். முதல் குழந்தை பெண் குழந்தை. உத்தியோகம் ஜீவனாதிபதி சுக்கிரன் கேந்திராதிபதி தோஷத்தில் இருப்பதால் முப்பது வயது வரை நீடித்து நிலைத்த தொழில் அமையாது. பல இடம் சுற்றி பலவித தொல்லைகளுக்கு ஆளாகி முடிவில் ஒரு நிலையான ஆளாகி முடிவில் நிலையான உத்தியோகம் அமையும். இரும்பு இயந்திரம் வாகனம். மேலும் பெண்களால் வம்பு வழக்குகள் சிரமங்கள் சந்தி சந்தித்திருப்பீர்கள் அல்லது சந்திப்பீர்கள். மேலும் ஜோதிடத்தில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் உள்ளது, வரவேற்கத்தக்கது. அதிகமாக ஆராய்ச்சி செய்யாதீர்கள். நான் ஆராய்ச்சி செய்து ஐம்பது ஆண்டுகளை கடந்து விட்டேன். நீங்களும் அதிகமாக ஜோதிடம் ஜோதிடம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அரைத்தமாக அரைத்து கொண்டு உள்ளார்கள். உங்களுடைய ஜோதிடத்தினுடைய நடப்பது விதி மதி கதி, விதிப்படி அனைத்தும் நடந்தே தீரும். எனவே அதிகமாக ஜோதிடத்திற்கு முக்கியத்துவம் இருபத்தஞ்சி சதவீதம் மட்டுமே ஜோதிடத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நடப்பது நடந்தே தீரும். நம்ம கையில் தான் உள்ளது. ஏழரை காலத்தில் சிரம பலன்களும் ராகு மீனத்தில் இருப்பதால் சிரம பலன்களும் நீங்கள் சந்தித்து கொண்டு உள்ளீர்கள் என்பது உண்மை. எனவே அயல்நாடுனுடைய யோகம் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருப்பதால் உண்டு. வேறு ஏதும் முக்கிய என்னுடைய கமெண்டில் சாதாரணமாக தெரியப்படுத்தவும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தருகிறேன். உங்களுடைய சந்தேகங்களை உங்களுடைய தெளிவாக்கிக்கொள்ள கமெண்டிலேயே அதிகமான நேயர்களை என்னால் சமாளிக்க முடியாது என்பதால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணோ அல்லது தொலைபேசி எண்ணோ தரவில்லை. இலவசம் என்று சொன்னால் வரிசையாக கியூவில் நிற்பார்கள் என்பது உண்மை. நன்றி, வணக்கம். தொடரும்.